நட்சத்திரங்களின் சக்தி அவற்றின் ஒளி வழி படர்ந்து இவ்வுலகின் மீது பரவி நமது தேகேந்திரியங்களை உருப்படுத்த உதவுகின்றதாம். எனவே அவ்வண்ட ஒளியில் ஆற்றலால் நம் பிண்ட வடிவங்கள் விளங்குகின்றன என்பதும் உண்மையே. அண்ட ஜோதி சக்தியின் முடிநிலையாக பழுத்துள்ளவை இப்பிண்ட இந்திரியங்கள். ஆதலின் முன்னதன் கடைநிலையே பின்னதன் முதல்நிலையாக மொழியப்படுகின்றதாம். அண்டனாகிய கடவுள் உண்மையை பிண்டனாகிய மனிதன் கண்டு அடைவோனாய் திருவருளே யாவையும் அகமுதல் புறப்புறமாக அமைத்து வைத்திருக்கின்றது. ஆகையால் எப்பொருளும் உயிர்களும் கடவுளரின் அரக்கணமாகவே அருட்சக்தி தோற்றத்தின் தொகுதிகளாக அமைக்கப்பட்டுள்ளதாம். இவற்றால் ஆன்ம பரிபாகம், அதாவது பக்குவம் அடைந்து அருட்பேரின்ப நிலை எய்துகின்றது உண்மையாகும். நன்றி, வணக்கம்.